திருவட்டார் அருகே வீட்டில் சிறை வைக்கப்பட்ட நர்ஸ் காதலனுடன் தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே சாமியார்மடம் காட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பிரேமகுமாரி. கணவர் இறந்துவிட்ட நிலையில் பிரேமகுமாரி தனது மகள் அஸ்வதியுடன் வயது இருபத்திரண்டு வசித்து வந்தார். அஸ்வதி வியன்னூர் அருகே உள்ள தனியார் கல்லூரியில் நர்சிங் படித்தபோது அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டது. பின்னர் நாளடைவில் அந்த பழக்கம் காதலாக மாறியது. தற்போது அவர் சாமியார்மடம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் நர்ஸாக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அஸ்வதி கோவிலில் வைத்து தனது காதலனை திருமணம் செய்துள்ளார். பின்னர் இருவரும் அவரவர் வீட்டில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் தனது மகள் திருமணம் செய்து கொண்ட சம்பவம் பிரேமகுமாரிக்கு தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர் அஸ்வதியை வேலைக்கு விடாமல் வீட்டில் பூட்டி வைத்தார். இந்த நிலையில் நேற்று வீட்டில் தாய் இல்லாத நேரம் பார்த்து அஸ்வதி அங்கிருந்து தப்பி வந்து திருவட்டார் போலீசில் புகார் கொடுத்தார். அதில் தான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட ராஜேஷுடன் சேர்த்து வைக்க வேண்டும் எனவும், எனது தாயார் என்னை வெளி மாநிலத்துக்கு அழைத்து சென்று வேறொரு நபருக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்கிறார் எனவும் புகாரில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து திருவட்டார் போலீசார் பிரேமகுமாரியை அழைத்து விசாரித்தனர். அப்போது அவர் தனது மகள் செய்து கொண்ட திருமணத்தை ஏற்க மறுத்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் அஸ்வதிக்கு சட்டப்படி திருமணம் செய்து கொள்ள உரிமை உள்ளது என்று கூறி அஸ்வதியை அவளது காதல் கணவர் ராஜேஷுடன் அனுப்பி வைத்தனர்.